எங்கே இருக்கோ கொடுக்கல, எனக்கு நேரடியாக தான் இருக்கும்.
Welcome Chris land promoter.
இது ஒன்று paper தான் காட்டுறேன் அவ்வளோ. 4 நல்ல கடிதம்.
நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடியது ஒரு அழகான வீட்டு மனை.
அந்த
வடக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு இந்த வீட்டு மனை. பக்கத்தில் சுற்றிலும் வீடுகள் இருக்குது. இப்போ லேட்டஸ்ட்டாக அமைச்ச இது வீட்டு மனை தான், விற்பனைக்காக அமைச்சிருக்காங்க. பாதையில் எல்லாமே உங்களுக்கு காங்கிரீட்டு சாலை அமைச்சிருக்காங்க. 16 அடி பாதையில் இந்த வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. நாகர்கோவில் NGO காலனி சொல்லும்போது கொஞ்சம் நல்ல ஏரியா, உங்களுக்கு ஸ்கூல் எல்லாமே இருக்குது, பெரிய பெரிய வீடுகள் எல்லாம் இருக்குது. அது பக்கத்தில் தான் NGO காலனியிலேருந்து நமக்கு பறக்கை போகக்கூடிய பாதையில் தான் இந்த வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. வடக்கு பார்த்த வீட்டு மனை, நல்ல ஃப்ரண்டேஜ் உள்ள இடம். மொத்தம் 6.5 சென்ட் இருக்குது. 6 சென்ட் 500 லிங்க்ஸில் அந்த வீட்டு மனை அமைஞ்சிருக்கு. வடக்கு திசையை பார்த்து இருக்குது. உங்களுக்கு ரெண்டாவும் பிரிக்கலாம், மூணாவும் பிரிக்கலாம். அப்படி ஃப்ரண்டேஜ் உள்ள இடம். நம்ம வீடு கட்டி விற்பனை பண்ணணும்னு சொல்லக்கூடிய வியூவர்ஸ்க்காகவும் கரெக்டாக இருக்கும் இது. இல்லை நம்ம வீடு போடுறதுக்கும் ஏற்ற இடம். ஒரு சைடில் வீடு போட்டுக்கிட்டு ஒரு சைடு கார் பார்க்கு, தோட்டங்கள் எல்லாமே வச்சுக்கலாம். விலை குறைஞ்ச ப்ரைஸில் விற்பனைக்கு வந்திருக்கு. NGO காலனி பறக்க சொல்லும்போது உங்களுக்கு சென்ட்டுக்கு 10 லட்சம், 12 லட்சம். NGO காலனியில் உங்களுக்கு 15 லட்சம் வரை மார்க்கெட் ரேட்டு இருக்குது. இது நமக்கு NGO காலனிலேருந்து பறக்கைக்கு போகக்கூடிய பாதையில் தான் அந்த வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. பக்கத்துலேயே உங்களுக்கு ISCD வந்துடும். உங்களுக்கு இந்த வீட்டு மனையிலேருந்து பார்த்தா ISCDயில் இருக்கக்கூடிய வீடுகள் எல்லாமே உங்களுக்கு தெரியும். நல்ல வீட்டு மனை. ஒரு சென்ட்டுக்கு 6,50,000 ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 6,50,000 ரூபா. நல்ல இயற்கை சூழல் உள்ள இடம், காற்றோட்டமான இடம், உங்களுக்கு நல்ல தண்ணி செழிப்புள்ள இடம். இந்த ஏரியாவில் வீடு போர் போடும்போது உங்களுக்கு 60 அடியிலே தண்ணி வந்துடும். அதுவும் நல்ல தண்ணி, உங்களுக்கு நல்ல சுவையான தண்ணீர்.
எங்கே இருக்கோ கொடுக்கல, எனக்கு நேரடியாக தான் இருக்கும்.
பக்கத்தில் வீடுகளெல்லாம் இருக்கிறதுனால நமக்கு ஒரு பாதுகாப்பான இடம் இது.
இது ஒன்றும் பேப்பர் தான் காட்டுறேன் அவ்வளோ.
பக்கத்துலேயே உங்களுக்கு லேண்டு பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்குது.
4 நல்ல கடிதம்.
யுவான்ஸ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குது.
அந்த.
CBSE ஸ்கூலும் உங்களுக்கு இருக்குது. இன்னும் பார்க்கும்போது உங்களுக்கு பறக்கை பகுதியில் இந்த வீட்டு லேண்ட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் உங்களுக்கு பறக்கை வந்துடும். பறக்கையில் உங்களுக்கு SBI bank இருக்குது. பேங்க் வசதி, சூப்பர் மார்க்கெட்டு, மீன் மார்க்கெட்டு எல்லாமே உங்களுக்கு வசதியாக இருக்குது. உங்களுக்கு இது ஒரு சாதாரண பிளாட்டு தான். உங்களுக்கு DTC approve plot சொல்லும்போது ரேட்டு அதிகமான ரேட்டு வந்துடும். இப்போ சாதாரண பிளாட்டு விலை கம்மியான ப்ரைஸில் ஒரு சென்ட்டு 6,50,000 ரூபா கேட்குறாங்க. வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நம்ம வாங்கி போடலாம், இல்லை ஒரு லேண்டு வாங்கி போட்டு நீங்கள் சேல்ஸ் பண்ணணும்னு நினச்சாலும் அதுக்கும் இது ஏற்ற இடம் தான். உங்களுக்கு வீடு போடுறதுக்கு ஏற்ற இடம், வீடு கட்டி விற்பனை பண்ணதுக்கு ஏற்ற இடம்.
இல்லை நம்ம வாங்கி போட்டு கொஞ்ச நாள் கழித்து சேல்ஸ் பண்ணலாம், அதுக்கும் ஏற்ற இடம் தான். எல்லாத்துக்கும் வசதியான இடம். வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து இடத்த பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா நல்ல ப்ரைஸில் உங்களுக்கு முடிச்சு தரலாம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.